கன்னி ராசி நபர்களுக்கு இந்த வார பலன். கன்னி ராசி நபர்களை பொறுத்தவரை கிட்டத்தட்ட வாக்குஸ்தான அமைப்புகள் ஒரு பலமாக மாறக்கூடிய ஒரு வாரமாக இருக்கும். கன்னி ராசி நபர்கள் இதுவரைக்கும் எப்படியோ இந்த காலகட்டத்திலிருந்து ஒரு விஷயத்தை எடுத்து பார்த்தீங்கன்னாக்கா, பேசக்கூடிய வார்த்தைகள், பேச்சினால சில விஷயங்கள் சாதிப்பது, பேச்சு திறமை அப்படிங்கிற ஒரு விஷயத்தில் கன்னிராசி நபர்கள் இந்த வார அமைப்பில் கொஞ்சம் ஜொலிக்க போகிறீங்க அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். கன்னியோட அடுத்த சூழ்நிலைகள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா சந்திரனுடைய நகர்வு வந்து கிட்டத்தட்ட 4, 5, 6 இதுதான் வார அமைப்புகள் இருக்க போகுது. ஸோ 5ஆம் பாவம் மாரத்தோடலாம் சம்மந்தப்படக்கூடிய அமைப்புகள் வர்றதுனால இந்த உழைக்கக்கூடிய கன்னிராசி நபர்கள், உடல் உழைப்பில் இருக்கக்கூடிய ஃபீல்டு ஒர்க்கு பார்க்கக்கூடிய நபர்களுக்கு இந்த வார அமைப்புகள் ஒரு நல்ல ஒரு ஏற்றமான ஒரு வாரமாக இருக்கும். இந்த ஏற்றமான ஒரு வாரம்னா எப்படி எல்லாரும் மேலே ஏறிடுவாங்களான்னு அப்படி கிடையாது. ஸோ இந்த வார அமைப்புல எல்லாமே உங்களுக்கு பிகினிங்லேயே கொஞ்சம் நல்லபடியாக எல்லாமே மூவ் ஆகிடும். லேட்டாக கிடைக்கக்கூடியது எல்லாமே கொஞ்சம் உங்களுக்கு முன்னாடியே கிடைச்சிரும் அப்படிங்கிறது தான். கன்னிராசி நபர்களுக்கு லேட்டாக கிடைக்கக்கூடிய விஷயங்கள், அவன் லேட்டாக தான் வரும்னு நினச்சேன், கொஞ்சம் முன்னாடியே வந்துடுச்சு அப்படின்னு சொல்ல முடியுங்களா? அந்த மாதிரியான விஷயங்கள் உங்களுக்கு இந்த வார அமைப்புகளில் கொஞ்சம் அட்வான்ஸாகவே கிடைச்சிரும் அப்படிங்கிறத நீங்கள் எடுத்துக்கலாம். ஸோ இது வந்து அட்வான்டேஜாக கன்னிராசி நபர்களுக்கு கிரகங்கள் கொடுக்கக்கூடிய ஒரு நல்ல பலன். அடுத்ததாக கன்னிராசியில் சூரியனோட அமைப்புகள் இருக்குது. கௌரவ மரியாதைக்கு ஒன்றும் குறைச்சல் ஒன்றும் வந்துடாது. ஸோ எப்போதோ கொடுத்த வாக்குறுதிகளை கூட இப்போதைக்கு கஷ்டப்பட்டு நிறைவேற்றிக்க முடியும். நீங்கள் கொடுத்த வாக்குறுதிகளை எப்படிப்பட்டாவது இந்த காலகட்டத்தில் நிறைவேற்றி உங்களோட விஷயங்களை சரி பண்ணிப்பீங்க. இடையில கொஞ்சம் பொய் சொல்லியிருக்கலாம், கொஞ்சம் தப்பிச்சிருக்கலாம், கொஞ்சம் மாற்றி மாற்றி பேசியிருக்கலாம் நீங்களே சில சூழ்நிலைகளை சரி செய்கிறதுக்காக. ஸோ சூழ்நிலைகளை சரி செய்வதற்காக நீங்கள் நடந்து கொண்ட விதத்தை இந்த காலகட்டத்தில் சூரியன் ஜென்ம ராசியில் இருக்கக்கூடிய ஒரு வாரமாக இருக்கிறதுனால அந்த தவறுகள் மைனஸ் எல்லாம் ப்ளஸ்ஸாக மாற்றிடுவீங்க. ஸோ நீங்கள் ஏதாச்சும் ஒரு விஷயத்தில் தப்பிச்சு தப்பிச்சு போயிட்டு இருந்தால் கூட அந்த கெட்ட பேர்லாம் நீங்கிடும். ஸோ பேரை காப்பாற்றிக்கக்கூடிய ஒரு வாரமாக கன்னிராசி நபர்கள் இந்த வார அமைப்பில் எடுத்துக்கலாம். அடுத்ததாக இதுக்கு மேற்பட்டு இந்த ரியல் எஸ்டேட்டு, மண், மனை, பூமி, கட்டடங்கள், மிஷினரி இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட கன்னிராசி நபர்களுக்கு இனிமேலுக்கு கொஞ்சம் ஏற்றமான ஒரு காலகட்டமாக இருக்கும் அந்த லைனில். அடுத்ததாக புதனுடைய அமைப்புகள். கன்னி ராசி நபரை, கன்னி ராசியின் அதிபதியான புதன் நிச்சயமாக துலாத்துடைய சம்பந்தம் இருக்கிறதுனால எல்லாமே ஒரு குடுக்கல் வாங்கல் எல்லாமே இந்த காலகட்டத்தில் நிறைய நடக்கும். கன்னிராசி நபர்களுக்கு குடுக்கல் வாங்கல் புரியுதுங்களா? கொடுக்கல் வாங்கலுடைய அமைப்புகள் கன்னிராசி நபர்களுக்கு நிறைய நடக்கும். இது பிஸ்னஸ் ரீதியாக இருக்கக்கூடிய பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு part time business, partner business, சீசனுக்கு business, இந்த மாதிரியான லைனில் இருக்கக்கூடிய கன்னிராசி நபர்களுக்கு இது வந்து கொஞ்சம் கூடுதலான ஒரு மகிழ்ச்சியான ஒரு சூழ்நிலையாக அமைய போகுது. பிஸ்னஸ் ஓரியன்டாக நீங்கள் பேசக்கூடியது, நடந்துக்கிறது, எழுதி கொடுப்பது, எழுதி வாங்குவது எல்லாமே பிஸ்னஸ் ஓரியன்டாக கன்னிராசி நபர்களுக்கு ஒரு நல்ல ஒரு ஜாக்பாட்டான ஒரு காலகட்டமாக நீங்கள் வச்சுக்கலாம்.